ஒருமுறை மக்கள் எதிர்கொள்ளும் துன்பங்களை பார்த்து பார்வதி தேவி கவலையுற்றிருந்தபோது சிவன் அவருக்கு இந்த ஸ்ரீராமர் மந்திரத்தை உபதேசித்தார். இந்த மந்திரத்தை ஒரு முறை உச்சரிப்பது ஆயிரம் முறை ராமநாமம் உச்சரிப்பதற்கு சமம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே என்ற இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்வதால் முழு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை உச்சரித்த பலன் கிடைக்கும். விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களை உச்சரிப்பது கடினம் என்பதால் அதற்கு இணையான பலனை எளிதாகவும் விரைவாகவும் பெற சிவபெருமான் இந்த எளிய வழியை பார்வதி தேவிக்கு உபதேசித்தார். இந்த மந்திரத்தின் மூலம் ஒருவர் தங்கள் வாழ்க்கையில் பயம் மற்றும் துன்பங்கள் விலகும், பக்தி மற்றும் மனக்கட்டுப்பாடு அதிகரிக்கும், மோட்சத்திற்கான வழி பிறக்கும், சர்வ மங்களமும் உண்டாகும், தெய்வீக பாதுகாப்பையும் பெற்று அனைத்து சவால்களையும் சமாளிக்க முடியும் என்பது நம்பிக்கை. அத்தகைய சர்வ வல்லமை உள்ள மந்திரம் இதோ.
ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.